ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இந்த வாழ்த்து என்பது ஒவ்வொரு நாளும் உங்களை வாழ்த்தி தான் வரவேற்கிறேன். ஆனால் இன்றைக்கு தேவன் நம்மை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். முதலாவது ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், நீங்களும் நன்றி செலுத்துங்க. வாழ்த்துதல், கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் என்று சொல்லி பவுல் சொல்வார். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு காரியங்கள், கடிதங்கள் போனால் கூட அந்த வாழ்த்துதல் இருக்கும். சினிமா இன்னைக்கு ஒரு குழந்தையில் ஒரு மகன், ஒரு 9 8 வயது முடிந்து 9வது வயதுக்குள்ளாக கால் எடுத்து வைக்கிறான். அவனுக்காக செபிக்கிற வேளையில் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் ஒரு வார்த்தையை சொன்னார். அதை தான் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையாகவே நான் கொடுக்கிறேன். அவன் வாழ்த்துதலை பெற்றவன், வாழ்த்துதலுக்குரியவன், வாழ்த்துதலுக்குரியவன், வாழ்த்துதலை பெற்றவன் அப்படின்னு சொல்லி இப்போ வேதத்தை எடுத்து வாசிக்கிற வேளையில் என் அன்பு தேவ பிள்ளையே, நெகேமியா எழுதின புஸ்தகத்தில் 11வது அதிகாரம் 2வது வசனம், ஆனாலும் எருசலேமிலே குடியிருக்க மனப்பூர்வமாய் சம்மதித்த மனுஷர்கள் எல்லாம் ஜனங்கள், மனுஷர்களை எல்லாம் ஜனங்கள் வாழ்த்தினார்களாம். எருசலேமிலே குடி வந்த, எருசலேமுக்குள்ளாக வாழ வந்த, உண்மையாகவே நேற்றைக்கு முந்தா நேற்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த JCS மினிஸ்ட்ரிக்குரிய மாவட்ட கோஆர்டினேட்டர்களை, மாவட்டந்தோறும் ஊழியர்களை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவன் ஒரு பாரத்தையும் ஒரு விதமான வாஞ்சைகளையும் கர்த்தர் கொடுத்தது மாத்திரமல்ல. 29ஆம் தேதியா இரவு என்னுடைய டிராவல் நேரத்தில் கர்த்தர் சொன்னார், இது மாவட்டங்கள் தோறும் படரும் என்று சொல்லி ஒரு காரியத்தை, அதை நான் விளக்க நேரம் இல்லை. அப்போ இப்படிப்பட்டவர்களை நான் ஆசீர்வதித்து வாழ்த்தி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நேற்றைக்கு அதை நான் தொடங்கினேன். எப்போதும் அமாவாசை கூட்ட இரவு தான் சிலருக்கு நான் ஜெபிப்பேன், அன்பு குடும்பங்களுக்கு. ஆனால் முதல் தேதியில் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை ஏவுபடுத்தினபடினாலே ஒரு சிலருக்கு நான் நேற்றைக்கு 1ஆம் தேதி ஆராதனை முடித்தவுடனே சிலருக்கு நான் ஜெபித்தேன். இரவு வரையிலும் கூட நான் ஜெபித்திருக்கிறேன், வாழ்த்தி ஜெபித்திருக்கிறேன். அப்போ இந்த வாழ்த்துதல் என்பது என் அன்பு தேவ பிள்ளையே, ரெபேக்காளுடைய சகோதரர்களுக்கு கூட இவளை பார்த்து கொடா கொடியாய் பெருகுவாயாக என்று சொல்லி வாழ்த்தினார்களாம். பவுல் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, வாழ்த்தினார்கள், வாழ்த்துகிறேன், வாழ்த்துதல் கூறுங்கள் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு இந்த வாழ்த்துதல் நம்மிடத்தில் வருகிறவர்களிடத்தில் நாம் கூற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்ம ஒரு குட்டி எருசலேம், பரத்துக்குரியவர்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த பிள்ளைக்காக நான் ஜெபிக்கும் பொழுது இவன் வாழ்த்துதலுக்குரியவன், வாழ்த்துதலை பெற்றவன் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை வந்தது. அப்போ இன்னைக்கு உலகத்தில் கூட வாழ்க வளமுடன் என்று சொல்லுகிறார்கள். நீ யாருக்கு என்ன விதைக்கிறையோ அதுதான் நமக்கு அறுவடையாக வரும். அப்போ நாம கூட நம்முடைய சபையாரை வாழ்த்தலாம், குடும்பத்தாரை வாழ்த்தலாம். நான் அடிக்கடி பிரசங்கத்தில் சொல்லுவேன், பின்ன பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து என்ன பண்ணுங்க, அந்த வசனத்தை சொல்லுங்க, வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு யாரெல்லாம் நம்மளை சபித்தார்களோ, யாரெல்லாம் நமக்கு விரோதமாக பேசினார்களோ அவர்களை பார்த்து வாழ்த்துவோமே. சூப்பர் இல்ல? ஹல்லேலூயா. எருசலேமுக்குள்ளாக வாழ வந்தவர்களை அங்கிருந்த ஜனங்கள் வாழ்த்தினார்களாம். வாழ்த்த வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. நம்மளால முடியுமா? பக்கத்து வீட்டில், நம்ம வீட்டை காட்டிலும் பக்கத்து வீட்டில் கொஞ்சம் வீட்டை நல்லா அழகாக கட்டிட்டானா நமக்கு பொறாமை வந்துடும். நம்ம வீட்டில் இருக்கிற காரை காட்டிலும் பக்கத்தில் வீட்டில் இருக்கிற கார் கொஞ்சம் காஸ்ட்லி இருந்தால் பொறாமை வந்துடும். அந்த மனப்பான்மை நமக்கு வரவே வராது. வாழ்த்தணுங்கிற எண்ணமே இருக்காது நமக்கு. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, வாழ்த்த வேண்டுமா, வாழ்த்துங்கள் என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உண்மையாகவே ஒவ்வொரு நாளும் இந்த சத்தியம் நான் படித்திருந்தாலும் எனக்கு அந்த அறிவுக்கு இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்து நான் சொன்னது வாழ்த்தி வரவேற்கிறேன் என்று சொல்லி, உண்மையாகவே அந்த வாழ்த்துதல் இன்றைக்கு என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் அதை அங்கீகரித்திருக்கிறார். நீங்களும் கூட இந்த நாளிலிருந்து கர்த்தருடைய வருகை மட்டும் நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் பிறரை நாம் வாழ்த்துவோம். நம்ம வாழ்த்துவோம், நாமும் வாழ்ந்திருப்போம். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் என் காதார கேட்டு அதை சொல்லுகிற ஒரு நல்ல சிலாக்கியத்தை இந்த கழுதைக்கு கர்த்தர், இந்த அடிமைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். எது எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு இதெல்லாம் காட்டிலும் பெருசாக அப்பா நமக்கு வச்சிருக்கிறாரு, வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பேசுறாரு. யாரு பேசுவா? யார் பேசுவா? பேசுறது யார் செய்வா? நேற்று தினத்தில் கூட சார்லஸ் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை வந்தது, பேர் வந்தது. பார்த்தா அடுத்து டவுன்லோடு பண்ணக்கூட இல்லை. அதான் உண்மை. அதே நேம் உள்ளவர் ஒரு காணிக்கை அனுப்பிச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் நான் கான்டாக்ட் பண்ணவே இல்லை. அப்போ கர்த்தர் சொன்னது உண்மை தானே? என் மகன் பார்த்து சொல்கிறாப்பா, அதே நேமில் ஒருத்தவங்க காணிக்கை இப்போ அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, வீடியோவை வெளியே வரலை, வெளியே போகலை, யூடியூப்பில் வரல, அதுக்குள்ளே வருது. அவங்களும் கேட்டிருக்க மாட்டாங்க, போனால் தானே கேட்டிருப்பாங்க, கேட்டிருந்தா தானே அனுப்புவாங்க. ஆனால் கர்த்தர் சொன்னார், சொன்னவர்கள் நிமித்தம் காணிக்கை கர்த்தர் வர வைத்தார். அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், அவர் என் செல்லம், என் தெய்வம் அப்படின்னு சொல்லுவார். பிரியமானவர்களே, இந்த வாழ்த்துதல் உங்களுக்கும் வரும். உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்திருக்க, வெற்றி சிறக்க தேவன் கிருபை செய்வார். ஜெபிக்கலாமா? நிறைய காரியங்களை நான் கொண்டு வந்த நேரம் இல்லை. உண்மையாகவே இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில வாழ்த்துதலாய், ஆசீர்வாதமாய், மேன்மையாய் கர்த்தர் கொண்டு வருவார். விசேஷமாய் ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் இருக்கிற என் அன்பு JCS மினிஸ்ட்ரியுடைய கோஆர்டினேட்டர்கள் மற்றும் ஊழியர்கள், இதற்காக திறப்பில் இருக்கிற என் அன்பு குடும்பங்களை நான் வாழ்த்துகிறேன். டெய்லி நீ நேயர்களை வாழ்த்துகிறேன். யூடியூப் நேயர்களை நான் வாழ்த்துகிறேன். பங்காள திட்டத்தில் இணைந்திருக்கிறவர்களை நான் வாழ்த்துகிறேன். என் சபையாரை நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நீங்களும் வாழ்த்துங்கள். நீங்கள் என்னை பார்த்து சொல்லுங்களேன் ஒரு வார்த்தை, பாஸ்டர் உங்களை வாழ்த்துகிறேன்னு சொல்லுங்கள். ஒரு 2 செகண்ட் கொடுங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்லாமல் இருக்கிறீங்க, சொல்லுங்கள், பாஸ்டர் உங்களை வாழ்த்துக்கிறேன்னு சொல்லுங்கள். விதைங்க, அதே அறுவடையை காண்பீர்கள். சொன்னவங்களை கர்த்தர் அப்படியே வாழ்த்துவாராக. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்தாவினர் ஒத்தாசை கொண்டு ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே கூட ஆண்டவரே என்னோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். வாழ்த்துதல் அப்பா, அருமையான மகன் ஆண்டவரே நரேஷுக்காக ஆண்டவரே நான் ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் இவன் வாழ்த்துதலுக்குரியவன், வாழ்த்துதலை பெற்றவன், வாழ்த்துதலுக்குரியவன் என்று சொல்லி நீர் என்னோடு கூட பேசினீர் அப்பா. இந்த வார்த்தைகள் ஆண்டவரே உண்மையாகவே நேற்று தினத்திலே என் அன்பு கோஆர்டினேட்டர்கள் ஊழியர்களை நான் வாழ்த்தினேன் ஆண்டவரே. இந்த வார்த்தை மீண்டும் கர்த்தர் ஆண்டவரை விதைக்க ஆண்டவரே அறுவடையை காண கர்த்தர் கிருபை செய்து இப்பொழுது என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இந்த வாழ்த்துதல் பகிங்கரமாய் மொத்தமாக இறங்கட்டும் ஆண்டவரே. விடுதலையோடு கூட நடத்துவீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். விசேஷமாக ஆண்டவரே நரேஷனுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர பிறந்த நாளுக்காக நான் ஜெபிக்கிறேன். மகனை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினுடைய நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவர் வருஷத்தை நன்மையினால் முடிச்சுட்டி ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. தாழ்த்துகிற வறுமையாக்குகிறோம். இதில் ஆண்டவரே பங்கு பெற்ற ஒவ்வொரு ஆண்டவரை பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் மீண்டும் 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 வாழ்த்துகிறேன் சுவாமி, வாழ்த்துகிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் சொன்ன பிதா, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.